கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். நல்ல வழியிலே நடக்க பிள்ளையை நாம் பழக்க வைக்க வேண்டும். அதை அவன் முதுமை ஆனாலும் அதை விடாமல் அந்த வழியிலே நல்ல ஒழுக்கத்திலே இருப்பானாம். நாம பிள்ளைகளை எப்படி வளர்த்து கொண்டிருக்கிறோம்? நவீன காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கம்ப்யூட்டரைஸ்டு வேர்ல்டு போயிட்டு இப்போ மொபைலைஸ்டு வேர்ல்டாக மாறிவிட்டது. இந்த காலகட்டத்தில் நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய கண்ட்ரோலில் இருக்கிறாங்களா என்பது ஒரு கேள்விக்குறியான காரியமாக காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, அவர்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக வளர்கிறார்களா என்பது மிகப்பெரிய கேள்வியாக மாறுகிறது. இதற்கான காரியங்களை செய்வதற்காக பெற்றோர்கள் பலர் தவறி போயிட்டாங்க. தங்களுடைய பிள்ளைகளை ஒரு கண்ட்ரோலில் வைக்க அவர்கள் தவறிவிட்டாங்க. ஐந்தில் வளையாது ஐம்பதுலையும் வளையாதுன்னு சொல்லுவாங்க. அதுபோல தான் சின்ன பிள்ளைகளை நீங்கள் எம்டி ஸ்லேட்டாக அவங்க மைண்ட் இருக்கும்போதே சின்ன பிரயாசத்திலே எங்கள் அவங்க இருதயத்தில் ஆண்டவருடைய வார்த்தையை பேசி நல்ல ஒழுக்க சிந்தனைகளை கொடுத்து அவங்கள ஆவிக்குரிய ரீதியில் வளர்க்கணும். காலையில் வேதாகமத்தை எடுத்துக்கொண்டு படிக்க சொல்லணும். காலையில் வந்து ஜெபம் பண்ண சொல்லணும். ஆண்டவரை தேடுப்பா, அவர் தான் நமக்கு வாழ்க்கையை கொடுத்துருக்கிறாரு, நாம் இன்னைக்கு வாழறது ஆண்டவரால் தான் நீங்கள் எடுத்து சொல்லணும். நீங்கள் அதை புகுத்தினே இருந்தால் தான் அந்த பிள்ளை கீழ்ப்படியும். இல்லைனா அது கீழ்ப்படியாத பிள்ளை துஷ்ட பிள்ளைன்னு வசனம் சொல்லுகிறபடி அது உங்களுக்கு கீழ்ப்படியாதுங்க. இந்த காலகட்டத்தில் பிள்ளைங்க பெற்றோருக்கும் கீழ்ப்படியதில்லை, சமூகத்தில் போனால் ஆசிரியருக்கும் கீழ்ப்படியதில்லை. இந்த பிள்ளை தான் வளருது, நாளைக்கு இந்த கீழ்ப்படியாமல் அவனுடைய அந்த வாலிப வயசுலையும் தொடருது. இந்த பிள்ளை என்ன பண்ணுதுன்னா பலவிதமான போதை வஸ்துகளுக்கு அடிமையாகுது, கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாகுது, அநேகமான அட்டுழியங்களையும் அநியாயங்களையும் செய்யுது. ஏன் தெரியுமா? ஃப்ரெண்ட்ஷிப். எனக்கு ஃப்ரெண்டு தான் பெருசுன்னு சொல்கிற பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்களாம் கூட இந்த காலகட்டத்தில் ஃப்ரெண்ட்ஷிப் முக்கியம்னு சொல்லுதுங்க. அல்லேலூயா. பிள்ளைகளை வளர்ப்பதில் மிகவும் ஜாக்கிரதையோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறது. ஆகவே ஒழுக்கத்தின்படி நீங்கள் வளர்க்கணும், நீதியின் பாதையில் நடத்தணும், கீழ்ப்படியுள்ள பிள்ளையாக மாற்றப்படணும். பெற்றோர்கள் முதலாவதாக அவர்களுக்கு நீங்கள் முன்மாதிரியாக ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து காட்டணும். நீங்கள் என்ன பண்ணணும்னா அவர்களை ரோல் மாடல்னு சொல்கிற அளவுக்கு கிறிஸ்து தான் நமக்கு ரோல் மாடல். அல்லேலூயா. அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நடப்பா, அப்போ ஆசீர்வாதமாக இருப்பேன்ட்டு நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும் பிரியமானவர்களே. ஆகவே இந்த சிறு வயதிலிருந்து பிள்ளையின் மனதில் நல்ல சிந்தனைகளை புகுத்தி நீங்கள் வளர்க்க வேண்டும். ஆபிரகாம் குறித்து பார்க்கும்பொழுது இங்க வசனம் சொல்லுது, தன் வீட்டாருக்கு தன் சந்ததிக்கும் தன் பிள்ளைகளுக்கும் கர்த்தருடைய வழியிலே நடவுங்கள் என்று அவன் சொல்லிக் கொடுப்பானாம். அப்படின்னு யார் தெரியுமா சொல்றது? ஆண்டவரே சொல்றாரு. ஆபிரகாம் சொல்லிக் கொடுப்பார்ப்பா, அவங்க ஜெனரேஷன்ஸுக்கு, அவங்களுடைய பிள்ளைகளுக்கு, அவங்களுடைய பரம்பரைக்கு அவர் சொல்லிக் கொடுப்பார். கர்த்தரை தேடுங்க, அதுதான் நித்திய ஜீவன் சொல்லிக் கொடுப்பார். ஆண்டவரே சாட்சிடுகிறார். அப்ப நம்முடைய பிள்ளைகளை நம்ம எந்த வழியில வளர்க்குறோம்? இப்போவே நீங்கள் அதை வளர்க்காம விட்டுட்டு நாளைக்கு பிள்ளை கீழ்ப்படியில படிக்க மாட்டேன்றான், அவன் நீதி நெறியில் வளரல, அவன் எனக்கு வந்து அடங்க மாட்டேன்றான்ட்டு நீங்கள் குறை சொல்வதில் பிரயோஜனம் இல்லை பிரியமானவர்களே. அல்லேலூயா. ஆகவே நீங்கள் முதல்ல தேவனை தேடுகிற பழக்கத்தை உண்டு பண்ணுங்க. அவனுக்கு உண்மையா இருப்பா, பொய் பேசாதன்னு சொல்லிக் கொடுங்க. மூத்தவர்களை பார்த்தா மதிப்பு கொடுப்பா, அதுதான் உனக்கு நல்லதுன்னு சொல்லுங்க. மற்றவர்களிடத்துல அன்பு செலுத்துப்பான்னு சொல்லுங்க. கருணையோடு பழகுப்பான்னு சொல்லுங்க. நல்ல பழக்க வழக்கத்தை நீ கற்றுக்கொள்ளுப்பா, கெட்ட பழக்கம் கூட நீங்கள் உனக்கு வேண்டாம், கெட்ட பிள்ளைகளோடு கூட நீ சேர வேண்டாம்னு சொல்லுங்க. அல்லேலூயா. படிப்பில் ஆர்வம் காட்டுன்னு சொல்லுங்க. நல்ல நண்பர்களை நீ வச்சுக்கோ, உனக்கு யார் வந்து எதிரியா இருக்காங்களோ அவங்கள கூட நண்பையா மாத்திக்கோ, ஆண்டோடைய அன்பை எடுத்து சொல்லுப்பான்னு நீங்க சொல்லுங்க. துணிச்சலா இருப்பா, நீ கோழையாரா இருக்காதுன்னு சொல்லுங்க.
நீ நன்றி செலுத்த பழகுப்பா, நீ மற்றவங்களுக்கு நன்றி சொல்லு, சின்ன காரியமாக இருக்கட்டும் பெரிய காரியமாக இருக்கட்டும், நீ நன்றி சொல்ல பழகுப்பான்னு சொல்லிக் கொடுங்க. சபையில் ஒழுக்கத்தோடு நீ இருக்க வேண்டும், சபைக்கு போகிறதுல நேரத்தோடு நீ போக வேண்டும், சபையில் ஆராதனை நீ கலந்து கொள்ள வேண்டும், கரெக்டான நேரத்துக்கு போயிட்டு ஆண்டவர் சமூகத்தை நீ காத்திருக்க வேண்டும்னு நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும் பிரியமானவர்களே. அப்பொழுதுதான் அந்த பிள்ளை உலக வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா அந்த பிள்ளை ஒரு தோற்று போன பிள்ளையாக மாறிவிடும். எபேசியர் ஆறு ஒன்றில் பார்க்கும் பொழுது, பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் நீங்கள் கீழ்ப்படியுங்கள், இதுவே நியாயம் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே நீங்கள் பிள்ளைகளுக்கு என்ன காரியத்தை போதிக்கிறீங்களோ, நீங்கள் எப்படி வாழுகிறீங்களோ அதுபடி தான் அந்த பிள்ளை நடக்கும். நாளைக்கு குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. நாளைக்கு கத்தி கூப்பாடு போட்டு என் பிள்ளை இந்த மாதிரி கெட்டு பறிச்சுன்னு அழுவுறதுல பிரயோஜனம் இல்லை. கிடைக்கிற நாட்களில் அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுத்து ஆண்டவர் கொடுத்த காரியங்களை நீங்கள் புகுத்தி ஜப ஜீவியத்தில் அந்த பிள்ளையை வளர்க்கும் போது அந்த பிள்ளை முதிர் வயதிலும் அவன் கனி தருகிற பிள்ளையாக அவன் மாற்றப்படும். ஏலி கொடுத்தாங்க சாமுவேல் இருந்தார். இந்த ஏலி என்ற மனுஷன் சாமுவேலை என்னவோ கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் உள்ள ஒரு பிள்ளையாக வளர்த்தாரு. ஆனால் தன்னுடைய சொந்த பிள்ளையாகலே ஓப்னியையும் பினகாசையும் கர்த்தருக்கேற்ற வழியில நடக்க அவர் தவறிட்டார்னு தான் சொல்லணும். ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? அவர்கள் பேலியாளின் பிள்ளைகளாக மாறிவிட்டாங்க. கர்த்தருக்கு கீழ்ப்படியாத பிள்ளைகளாக, தாறுமாறாய் நடந்து கொள்ளுகிற பிள்ளைகளாக அவங்க மாறிவிட்டாங்க. தகப்பன் பேச்சையும் கேட்கல. ஏன்னா இந்த மனுஷன் சின்ன வயசுல இருந்து அவருக்கு ஆண்டவரை பத்தி சொல்லிக் கொடுக்கலங்க, அவனுக்கு ஆண்டவரை பத்தி தெரியல. ஓப்னியும் பினகாசும் துணிகரமான பாவங்களை செய்கிறாங்க, கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளாக மாறிட்டாங்க. அவங்க செஞ்ச காரியம் என்ன தெரியுமா? பலிபீடத்துல கொண்டு வந்து ஆண்டவருக்காக வைக்கிற அதை இவங்க தனக்கென்று எடுத்துக்கொண்டு மற்றது ஆண்டவர் கொடுக்குறாங்க. ரெண்டாவதாக ஆலயத்தில் உள்ள பெண்களோடு கூட தீய காரியங்களை செய்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆண்டவர் உடனடியாக இதற்கான தீர்ப்பு எழுதுகிறாருங்க. ஓப்னியும் பினகாசும் செத்து போனாங்க. ஹல்லேலூயா. அந்த செய்தியை கேட்ட உடனே ஏலியும் செத்து போனாராம். பிரியமானவர்களே, பிள்ளையானவனை நடத்த வேண்டிய வழியிலே நீங்கள் நடத்துங்க. அப்பொழுது முதிர் வயதிலும் அவனை விடாதிருப்பான் என்று சொன்ன வார்த்தையின்படி நீங்கள் செய்வீர்களானால் உங்கள் பிள்ளை உன் கையில் இருக்கும். ஹல்லேலூயா. உனக்கு கீழ்ப்பணிந்து நடப்பான். முதலாவது கர்த்தரை தேட சொல்லிக் கொடுங்க. கர்த்தர் இடத்துல நீங்கள் ஒப்புவீங்க. நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் ஜீவியத்தை ஜீவிங்க. அப்பொழுது பிள்ளைகள் நிச்சயமாகவே கனி தந்து முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பாங்க.